Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெங்காயம் தக்காளி ஒன்றும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஒரு பருப்பு டால் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதுக்கு நம்ம எல்லா சாதத்துக்குமே இது சைடிஷாக நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. Jeera rice, white rice, ghee rice எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டால் நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், நல்லா மைல்டாக இருக்குங்க. இன்றைக்கி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். டால் பண்ணுறதுக்கு பருப்பு நல்லா ஊற போட்டு நான் எடுத்திருக்கேன். இது இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு பருப்பு முங்குற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், இதில் காரத்துக்கு மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். அதிலே ஜீரகம். இப்போ கடுகு ஜீரகமும் பொரியுது. இப்போ அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த கடுகு ஜீரகம் நல்லா நிறையாவே போட்டுக்கோங்க, அப்போ தான் இந்த டாலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் எதுவுமே இந்த டாலுக்கு சேர்க்கறது கிடையாதுங்க. அருமையாக இருக்கும். சாதத்தில் அப்படியே நெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது சுடு சாதத்துக்கு அருமையாக இருக்கும். ஒரு சிம்பிளான டால் தாங்க. தக்காளி ஒன்றும் போடாமல் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இது நல்லா ஜீரா ரைஸு, நெய்ச்சோறு, கீ ரைஸு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒயிட் ரைஸுக்குமே ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். இதில் இப்போ மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான டால் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி எல்லா சாதத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. Ghee rice, jeera rice, white rice எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.